Pongal பண்டிகையை முன்னிட்டு நடிகர் Rajinikanth தனது வீட்டிற்கு முன் குவிந்த ரசிகர்களை நேரில் சந்தித்து Pongal வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அனைவரும் ஆரோக்கியத்துடனும் மன நிம்மதியுடனும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென இறைவனை வேண்டிக் கொள்வதாக கூறினார்.
அனைவருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள். அனைவரும் ஆரோக்கியத்துடன் ம- மன நிம்மதியுடன் நெகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று இந்த பொன்னாளில் நான் இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க்கையில ஒழுக்கம், சிந்தனையில நேர்மை இருந்தாலே வாழ்க்கை நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.